அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கோயில் தாங்க பார்க்க போகிறோம். திருமுக்கூடல் ஸ்ரீ அப்பன் பிரசன்ன வெங்கடேச பெருமாள். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்திலிருந்து chengalpattu செல்லும் சாலையில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் திருமுக்கூடல் என்ற கிராமம் அமைந்துள்ளது. செங்கல்பட்டிலிருந்து செல்லும்போது வாலாஜாபாத்திற்கு ஐந்து கிலோமீட்டருக்கு முன்னதாக பழைய சீவிரத்தை அடையலாம். பழைய சீவிரத்திலிருந்து இடதுபுறம் திரும்பி பாலாறு ஆற்றின் பாலத்தை கடந்து திருமுக்கூடலை அடைய வேண்டும். திருமுக்கூடலில் ஸ்ரீ அப்பன் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் என்ற புராதன விஷ்ணு கோவில் உள்ளது. இத்தலத்தில் பாலாறு மற்றும் செய்யாறு மற்றும் வேகவதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிப்பதால் திருமுக்கூடல் என்று பெயர் பெற்றது. திரிவேணி சங்கமம் என அழைக்கப்படும் இந்த இடம் கங்கைக்கு சமமாக கருதப்படுகிறது. இங்கு நீராடுவது புனிதமாக கருதப்படுகிறது. நான் இந்த கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு தடவை விசிட் பண்ணியிருக்கேங்க. இது ரெண்டாவது தடவை. இந்த கோயிலுக்கு நான் வந்து காணும் பொங்கல் அப்போ தான் போயிருந்தோம். ஸோ காணும் பொங்கலுங்கிறனால நிறையா பேர் வந்து சாப்பாடு செஞ்சு கொண்டாந்து அங்கே வந்து அந்த மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக அந்த ஓடுற பாலாறு, அந்த திருமுக்கூடல் ஆற்றுல வந்து எல்லோரும் குளித்து விளாண்டு ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கே. இந்த ஆற்றின் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோயில் பழைய சீவிரத்தில் உள்ளது. இந்த தூரமாக ஒரு கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? அதை அடுத்த வீடியோவில் காமிக்கிறேங்க. இந்த கோயிலும் நான் போய் விசிட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு சூப்பரான கோயில் பார்க்கலாம். அந்த பழைய சீவிரத்தில் உள்ள கோயில் வந்து கீழே ஒரு பெருமாள் கோயில் இருக்கும், மேலே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்கும். கண்டிப்பாக நம்ம அதை அடுத்த வீடியோவாக பார்க்கலாம். நாம் இன்றைக்கி வந்து ஸ்ரீ அப்பன் பிரசன்ன venkatesha perumal kovil. இந்த கோயில் ஆற்றின் கரையில் அழகாக அமைந்துள்ளது. இது ஒரு அழகிய காட்சியை வழங்குகிறது. கோயிலின் வளாகம் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது.
இந்த கோயில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையானது என கூறப்படுகிறது. ஏனெனில் இந்த கோயிலில் காணப்படும் மிக பழமையான கல்வெட்டு ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு கோவில் மருத்துவமனையாக செயல்பட்டதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? அப்படி ஒரு இடம்தான் இன்றைக்கு பார்க்கிறோம். கோவில் கட்டிடக்கலை சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்பட்டாலும் இங்கே பல்லவ மன்னனான நிர்பதுங்கவர்மன் காலத்திய கல்வெட்டு கிடைப்பதால் இக்கற்றளி பல்லவர் ஆட்சி காலத்தில் கட்டப்பெற்றது. பின்பு சோழர் ஆட்சி காலத்தில் மறுசீரமைக்கப்பட்டு விஜயநகர மன்னர்களால் விரிவாக்கம் பெற்றதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். பதினைந்து படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக இக்கோவிலின் ஒரு பகுதி செயல்பட்டுள்ளது. அதில் நாடி பார்த்த மருத்துவம் பார்ப்பவர், அறுவை சிகிச்சை செய்பவர், செவிலியர், நீரும் மருந்தும் கொடுப்பவர், மருந்தின் பெயர்கள், மருந்தை பாதுகாப்பு செய்வது பற்றியும் கல்வெட்டுகள் கூறுகின்றது. கோவில் வெளிப்புறம் சாதாரணமாக தெரிந்தாலும் மொட்டை கோபுரம் கடந்து உள்ளே சென்றால் கண்களுக்கு பிரம்மாண்டமாய் காட்சியளிக்கின்றது இந்த கற்றளி. கருவறை, அர்த்த மண்டபம், முகமண்டபம் என இரண்டு திருச்சுற்றுகளோடு அமைந்துள்ள இக்கோவிலின் முன்புறத்தில் காஞ்சி வரதர் மண்டபம், சொர்க்கவாசல், ஊஞ்சல் மண்டபம், வாகன மண்டபம் என திரும்பிய பக்கமெல்லாம் மண்டபங்கள். ஆறு அங்கத்தோடு அமைய பெற்ற கருவறை அமைப்பானது பிரஸ்தரம் வரை கருங்கல்லாலும் அதன் மேல் உள்ள விமானம் நீள் சதுரமாக அமைக்கப்பெற்று சுதையினால் கட்டப்பெற்றது. வடக்கு நோக்கி கருவறை அமைக்கப்பட்டாலும் மேற்கு நோக்கி பலிபீடமும் கொடிமரமும் அமைந்துள்ளது. இதை கடந்து உள்ளே சென்றால் கோவிலின் மகா மண்டபத்தில் பல்லவர் காலத்திய சிம்ம தூண்கள் காணப்படுகிறது. சிம்ம தூண்களை தவிர மற்ற தூண்கள் அனைத்தும் உருள் வடிவ தூண்களாக உள்ளது. அதில் ஒன்று புகைப்பட சிற்பமாக வேணுகோபாலர் காணப்படுகிறார். மகா மண்டபம் ஒட்டி அமைந்த முதலாம் திருச்சுற்றின் வாயில் இருபுறமும் துவார பாலகர்கள் காணப்படுகின்றனர். குறைந்தது ஆறு அடி உயரமாவது இருக்கும் துவாரபாலகருக்கு எதிர் நேரே கருடர் காணப்படுகிறார். முதலாம் திருச்சுற்று கடந்து உள்ளே சென்றால் அப்பன் வெங்கடேச பெருமாள் மூமூர்த்தியின் வடிவமாக காட்சியளிக்கிறார். கருவறை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள திருச்சுற்று மண்டபம் போல் காட்சி அளிப்பதால் இதை திருமாளிகை பத்தி என்று கூறுவர். மின்விளக்கு இருக்கும் போதே இருள் சூழ்ந்து இருக்கு. அப்போ முற்காலத்தில் எப்படி இந்த இடம் இருந்திருக்கும் நினைத்து பாருங்கள். சூரிய வெளிச்சம் உள்ளே வர நான்கு மூலைகளிலும் மேற்கூரையில் துவாரம் அமைக்கப்பட்டுள்ளது. கருவறை சுற்றி விஷ்ணுவின் திருமேனிகள் வைக்கப்பட்டுள்ளது. அதில் தெற்கு நோக்கி அமைந்த திருமேனி பார்க்க பரமபதநாதர் போன்று தெரிகின்றது. அதுபோக தென்கிழக்காக ஆழ்வார்களின் திருவுருவ சிலைகளும் நாராயணர், அனுமன், கருடரின் சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கிய ஒரு தனி சன்னதியில் அலர்மேல் மங்கை நாயர் காணப்படுகிறாள்.
thirupathi யில் இருப்பது போலவே நின்ற கோலத்தில் பெருமாள் கருவறையில் காட்சியளிக்கிறார். இங்கு தன்னை வழிபட்ட பிருகு மகரிஷி, மார்க்கண்டேயர், பூமாதேவி ஆகியோருக்கும் பெருமாள் காட்சி கொடுத்துள்ளார். இந்த கோயிலை பொறுத்தவரை முதல் மரியாதை ஆஞ்சநேயருக்குத்தான். உற்சவங்களின் போது அவருக்கு பூஜை நடைபெற்ற பிறகுதான் பெருமாளுக்கு நடத்தப்படும். இங்குள்ள ஆஞ்சநேயரை வழிபட்டால் எவ்வளவு கடன் சுமை இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. அதேபோல் மற்ற கோவில்களைப் போல் இங்குள்ள ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றுவது கிடையாது. அதற்கு பதிலாக தேன்குழல் மாலைதான் அணிவிக்கப்படுகிறது. கடன் பிரச்சனை தீர இவரை வேண்டிக் கொள்ளும் பக்தர்கள் கடனை தீர்த்தும் தேன்குழல் மாலை சாற்றி நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். தொல்லியல் துறையால் நிர்வகிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வரும் இக்கோயில் பல்வேறு சோழ மன்னர்களை குறித்த கல்வெட்டுகளும் உள்ளது. இங்கு வேத கல்லூரிகள் செயல்பட்டு வந்ததும் கல்வெட்டுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. ஒவ்வொரு பாடங்களுக்கும் தனித்தனியாக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு இங்கு நான்கு வகையான வேதங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவ சாலையாகவும் இப்பகுதி இருந்து வந்துள்ளது. பதினாறு படுக்கை வசதிகள் கொண்ட மருத்துவமனையாகவும் அந்த காலத்திலேயே செயல்பட்டது இக்கோவில். வார நாட்களில் காலை எட்டு முப்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலும் திறந்துள்ளது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை எட்டு முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும், பகல் மூன்று முதல் இரவு ஏழு வரையிலும் திறந்திருக்கிறது. இக்கோவிலில் தேவதாரி, வன்னி, சந்தனம் என மூன்று விதமான தல விருட்சங்கள் இருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பு ஆகும். இக்கோவிலில் காணும் பொங்கல் அன்று வரதராஜ பெருமாள், பழைய சீவிரம் லட்சுமி நரசிம்மர், அப்பன் வெங்கடேச பெருமாள் ஆகியோர் ஒன்றாக காட்சி தரும் நிகழ்வு நடைபெறும். இக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி மிக முக்கியமான திருவிழா ஆகும். எத்தனையோ பெருமாள் கோவிலுக்கு சென்றாலும் thirupathi சென்று ஏழுமலையான் தரிசனம் செய்வதற்கு ஈடு இணையே கிடையாது. ஆனால் thirupathi யில் தரிசிப்பதைப் போலவே பெருமாளை அதே கோலத்தில் மிகவும் பக்கத்தில் நின்று நிதானமாக மன அமைதியுடன் மணிக்கணக்கில் நின்று தரிசனம் செய்யும் ஒரே கோவில். சோழர் கால மருத்துவமனை பற்றி கூறும் கல்வெட்டுகள் வெகு சிலவே. அதில் திருமுக்கூடலும் ஒன்றாக கருதப்படுகின்றது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் எத்தகைய திறன் படைத்தவர்கள் என்பதற்கு சான்றாக இருக்கிறது இக்கல்வெட்டுகள். மனதிற்கு அமைதி தரக்கூடிய இவ்விடம் மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு பொக்கிஷம். நீங்கள் சென்னையில் தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்கங்க. இது பக்கத்துலேயே வந்து இன்னொரு கோயிலும் இருக்குது, பழைய சீவிரம். அதுவும் வந்து ஒரு நரசிம்மர் கோயில் தாங்க. மேலே வந்து ஒரு மலை மேலே போனால் ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஸோ அதை அதை இரண்டையுமே வந்து ஒரு அரை நாளில் நீங்கள் பார்த்துடலாம். நான் அப்படி தான் வந்து விசிட் பண்ணிட்டு வந்தேங்க.
ஸோ அடுத்த வாரம் வந்து அந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கோயில் தாங்க. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் சென்னையில் உள்ள நண்பர்கள் யாராவது இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து இந்த கோயிலை பற்றின முழு விவரங்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.